வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா 11th standard physics புக்கில் இருக்கக்கூடிய செகண்ட் லெசன் பார்க்க போகிறோம், இயக்கவியல் அப்படின்னு. ஸோ நேற்று ஃபஸ்ட் லெசன் கூடிய இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். அதுவும் வந்து தனி பிளேலிஸ்ட் நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். 11th and 12th book notes அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் வந்து இந்த 11th and 12th வரக்கூடிய எல்லா லெசனுமே ஒரே பிளேலிஸ்ட்டில் கொண்டு வந்துடலாம். ஓகேவா? ஸோ இதில் ரெண்டாவது பார்க்க போகிற பாடம் வந்து இயக்கவியல், கைன்மேட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இயக்கவியல்ங்கிறது நம்ம முன்னாடி 6th to 10th வரைக்கும் படிச்சிருக்கோம். இயக்கம்னா என்ன, அதில் எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறதெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அதில் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் வெர்ஷன் தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் என்னது தியரி உள்ள படம் தான். இதில் எது எது இம்பார்ட்டண்ட்டாக இருக்கோ அதை மட்டும் தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த படத்தில் நீங்கள் எது படித்தா மட்டும் போதும். ஏன்னா நிறைய ஈக்குவேஷன்ஸ் வச்சு அந்த சமன்பாடை வச்சு அதை நிரூபிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு சென்டென்ஸும் கொடுத்துருக்காங்கன்னா அதை நிரூபிக்கிறதுக்கு நிறைய கால்குலேஷன் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி எக்ஸாம்பிள்ஸும் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு நமக்கு எது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கோ அதை மட்டும் நம்ம இதில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2300 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கிரேக்க அறிவியல் அறிஞரான எரட்டோஸ்தெனிஸ் அப்படிங்கிறவர் வந்து புவியோட ஆரத்தை வந்து அளவிட்டு செஞ்சிருக்கார். ஸோ 2300 வருஷத்துக்கு முன்னாடினா எந்த டெக்னாலஜியுமே இல்லாத காலத்திலேயே வந்து யார் வந்து புவியோட ஆரத்தை அளவீடு செய்தாங்கன்னா இரட்டோஸ்தெனிஸ் அப்படிங்கிற அறிவியல் அறிஞர், கிரேக்க அறிஞர். அடுத்து இயக்கத்தினை ஏற்படுத்தும் விசையை கருத்தில் கொள்ளாமல் இயக்கத்தை பற்றி மட்டும் கூறுவது இயக்கவியல். ஸோ இயக்கவியல்னா என்ன? ஒரு பொருள் வந்து இயங்குது அப்படின்னா அதுக்கு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் ஒன்றும் தேவை. இப்போ ஒரு டேபிளில் ஒரு புக் இருக்கு அப்படின்னா அந்த புக்கு வந்து நகரணும்னா நம்ம எக்ஸ்டர்னலாக போய் ஒன்று அதை நம்ம எடுக்கணும், இல்லை அப்படின்னா அந்த டேபிளை தள்ளணும், இல்லை அப்படின்னா காத்தடிக்கணும். ஸோ ஏதாவது ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் இருந்தால் தான் அது இயக்கம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களா. ஆனால் அப்படி இயக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த விசையை வந்து கணக்கில் எடுத்துக்காம ஒரு இயக்கத்தை பற்றி மட்டும் கூறக்கூடிய பிரிவு தான் இயக்கவியல் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த கைன்மேட்டிக்ஸ்ன்னு சொல்றோம்ல இங்கிலீஷ்ல, அது வந்து எந்த வார்த்தையிலேருந்து வந்துச்சு அப்படின்னா கினமா அப்படின்னு சொல்லக்கூடிய கிரேக்க வார்த்தையில இருந்து வந்திருக்கு. ஓகேவா? அடுத்து எந்த ஒரு ஆயாச்சு தொகுப்பினை பொறுத்து பொருள் ஒன்றின் நிலை குறிப்பிடப்படுகிறதோ அந்த ஆயாச்சு தொகுப்பிற்கு வந்து குறிப்பாயம். ஃபர்ஸ்ட் ஆயாச்சு அப்படின்னா என்னன்னா, இப்ப ஒரு பொருள் இருக்கு, இப்ப நான் இங்க ஒரு பாயிண்ட் வச்சிருக்கேன்னா இந்த பாயிண்டோட டைரக்ஷனையோ இல்லை இந்த பாயிண்ட் எங்க இருக்குங்கிறதையோ நான் குறிப்பிடணும் அப்படிங்கிறதுக்கு நான் என்ன பண்ணுவேன், இதுக்கு எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னு சொல்லக்கூடிய டைரக்ஷன்ஸ் வந்து நான் கொடுப்பேன். அதாவது டைமென்ஷன்ஸ் வந்து கொடுக்குறேன்ல, இந்த எக்ஸ் ஒய் இசட் அப்படிங்கிறதான் ஆய அச்சுக்கள். ஓகேவா? எக்ஸ் டைரக்ஷன், ஒய் டைரக்ஷன், இது ரெண்டு மட்டும் இருந்தால் அது 2 டைமென்ஷனல். அதே இது இசட்டும் சேர்ந்து இருந்துச்சுன்னா அது 3 டைமென்ஷனல் இமேஜாக இருக்கும். அப்போ இந்த பாயிண்டோட பொசிஷனை வந்து நான் சொல்கிறேன், இந்த 3 அச்சுக்களை வச்சும் சொல்கிறேன். ஓகேவா?
அப்படி எந்த ஒரு ஆய அச்சு தொகுப்பினை பொறுத்து பொருளின் நிலை ஒன்று குறிப்பிடப்படுகிறதோ, இதை குறிப்பிடுறோமோ, இந்த தொகுப்புக்கு பேரு தான் குறிப்பாயம் அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம கிராஃப்ல யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? எக்ஸ் ஒய் இசட்னு சொல்லி குறிப்போம், அதுதான் அந்த குறிப்பாயம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பொருளின் நிறை முழுவதும் ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் செறிந்திருப்பதாக கருதினால் அந்த புள்ளிக்கு பேரு அல்ல அந்த நிறைக்கு பேரு என்னன்னு பாத்தீங்கன்னா புள்ளி நிறை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பாயிண்ட்ல இப்போ ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளோட மாஸ் வேல்யூ அப்படிங்கிறது வந்து ஒரு பாயிண்ட்ல செறிந்திருக்கு, அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த பாயிண்ட் தான் புள்ளி நிறை. ஓகேவா? அந்த நிறை தான் புள்ளி நிறை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம ஏற்கனவே முன்னாடி இதுல பார்த்ததான் நேர்கோட்டு இயக்கம்னா என்ன, இயக்கத்தோட வகைகள் பார்க்கிறோம். ஒரு பொருள் நேர்கோட்டுல இயங்கிக்கிட்டே இருந்துச்சுன்னா அதுதான் வந்து நேர்கோட்டு இயக்கம். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா அத்லட் ஓடுறாங்க இல்லையா, கிரவுண்ட்ல ஓடும்போது பாத்தீங்கன்னா தடகள வீரர்கள் வந்து நேரா தான் போவாங்க. ஓகேவா? அடுத்து புவியை நோக்கி விழும் கல், புவியை நோக்கி வானத்துல இருந்து விழக்கூடிய கல்லும் நேரா வர்றதுனால இது நேர்கோட்டு இயக்கத்துக்கு எக்ஸாம்பிள். எக்ஸாம்பிள் கண்டிப்பா கேட்பாங்க. அடுத்து வட்ட இயக்கம்னா வட்டப்பாதையில் இயங்கும் பொருளோட இயக்கம். ஸோ எந்த ஒரு பொருள் வந்து ரவுண்டா இயங்குதோ அதெல்லாமே வட்ட இயக்கம். எக்ஸாம்பிள் வந்து கயிற்றால் கட்டப்பட்டு சுழற்றப்படும் கல். ஒரு கயிற்றுல நம்ம ஒரு கல்லை கட்டி இப்படி சுத்தினோம்னா அது ரவுண்டா தான் சுத்தும். அடுத்து புவியை சுற்றி வரும் செயற்கைக்கோள். ஸோ புவியை சுற்றி வரக்கூடிய செயற்கைக்கோள் எப்படி சுத்தி வருது, ரவுண்டில் தான் சுத்தி வருது, வட்ட இயக்கம். ஸோ இதெல்லாம் வந்து வட்ட இயக்கத்துக்கு எக்ஸாம்பிள். அடுத்து எந்த ஒரு திண்ம பொருளும் ஒரு அச்சினை பொறுத்து சுழலும் போது, ஒரு பாயிண்ட்டை வச்சு அது சுழலுது அப்படின்னா அந்த பாயிண்ட் அந்த இயக்கத்துக்கு பேர் வந்து சுழற்சி இயக்கம் அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸாம்பிள் வந்து அச்சினை பொறுத்து சுழலும் வட்ட வடிவத்தட்டு. அடுத்து அச்சினை பொறுத்து தன்னைத்தானே சுற்றும் புவி. ஸோ பூமி வந்து ஒரு பாயிண்ட்டை வச்சு தானே தன்னைத்தானே சுத்திக்கிறது. ஸோ இதெல்லாமே சுழற்சி இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து அதிர்வு இயக்கம். அதிர்வு இயக்கம்னா என்ன, ஒரு பொருள் ஒன்று நிலையான ஒரு புள்ளியை பொறுத்து, ஒரு புள்ளியை வச்சு முன்னாடியும் பின்னாடியும் போயிட்டு போயிட்டு வருது, இப்படி போயிட்டு திருப்பி இங்கிட்டு வருது அப்படின்னா அது வந்து அதிர்வு இயக்கம்னு சொல்றோம். தனி ஊசல் இல்லைன்னா இதுக்கு இன்னொரு பேர் வந்து அலைவு இயக்கம்னு சொல்லலாம். ஸோ அதிர்வு இயக்கமும் அலைவு இயக்கமும் ஒண்ணுதான். அண்ட் இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா கிட்டார். கிட்டார்ல பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம அந்த ஸ்ட்ரிங் அப்படி தட்டுனோம்னா முன்னாடி பின்னாடி அதிர்வும், அதுல இருந்து தான் சவுண்ட் வருது. இன்னொன்று ஊஞ்சல். ஊஞ்சல் இருக்கு இல்லையா, ஸோ ஊஞ்சலை நம்ம ஆட்டி விட்டோம்னா அப்படிதான் போகும். அடுத்து வந்து இந்த அலைவு இயக்கத்துக்கு வந்து தனி ஊசலையும் எக்ஸாம்பிளா சொல்லலாம். ஓகேவா? அடுத்து ஒரு பரிமாண இயக்கம் அப்படின்னா என்னன்னா, துகள் ஒன்று நேர்கோட்டில் இயங்கினா, ஸோ நேர்கோட்டில் போச்சு அப்படின்னா அது வந்து ஒரு பரிமாண இயக்கம். இதுக்கு ஏற்கனவே ஒரு டெஃபினிஷன் பார்த்தோம். நேர்கோட்டில் போச்சுன்னா அது நேர்கோட்டு இயக்கம்னு சொல்லுவாங்களே, அதனால ஒரு பரிமாண இயக்கம் என்பது நேர்கோட்டு இயக்கம் எனவும் அழைக்கப்படுகிறது. இப்போ இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இது ட்ரெயின் வந்து நேர்கோட்டில் தான் போகுது. அடுத்து புவியீர்ப்பு விசையினால் தடையின்றி தானே கீழே விழும் பொருள். நம்ம ஒரு பொருளை போட்டோம்னா அது டைரக்டா என்னது நேர்கோட்டில் தான் போய் கீழே விழும். ஸோ இதெல்லாமே நேர்கோட்டு இயக்கத்துக்கும் எக்ஸாம்பிள் வரும், ஒரு பரிமாண இயக்கத்துக்கும் எக்ஸாம்பிள் வரும்.
அடுத்து இரு பரிமாண இயக்கம்னா என்னன்னா தளம் ஒன்றில் வளைவு பாதையில் இயங்கும் துகளின் இயக்கம். ஸோ ஒரு வால் எடுத்துக்கிட்டோம் இல்லை ஒரு ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டோம்னா அதுல வளைவு பாதையில வளைவுல போகக்கூடிய துகளின் இயக்கம் வந்து இரு பரிமாண இயக்கம். இப்போ ஒரு கேரம் போர்டு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கேரம் போர்டை காயின் அப்படி அடிச்சு வருது இல்லையா, அடிச்சு போயிட்டு இப்படி திரும்புது. ஸோ இது எல்லாமே வந்து இரு பரிமாண இயக்கத்துக்கு எக்ஸாம்பிள். அடுத்து அறை ஒன்றில் தளத்தில் அல்லது சுவரில் ஊர்ந்து செல்லும் பூச்சி, ஒரு சுவத்துல அப்படி ஊர்ந்து செல்லக்கூடிய பூச்சியும் இந்த இரு பரிமாண இயக்கத்துக்கு எக்ஸாம்பிள். அடுத்து முப்பரிமாணம் அப்படிங்கிறது இருக்கு. முப்பரிமாண இயக்கம் அப்படின்னா என்னன்னா முப்பரிமாண வெளியில் இயங்கும் துகளின் இயக்கம் வந்து முப்பரிமாண இயக்கம். எக்ஸாம்பிள் வானத்துல பறக்கக்கூடிய பறவையா இருக்கட்டும், அப்புறம் வந்து வாயு மூலக்கூறுகள், ஒழுங்கற்ற முறையில இயங்கக்கூடிய வாயு மூலக்கூறுகள், பட்டம், வானில பறக்கக்கூடிய பட்டம், இதெல்லாமே முப்பரிமாண இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு. அடுத்து ஸ்கேலார் அண்ட் வெக்டார் அளவு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸ்கேலார் அளவு அப்படின்னா என்னன்னா எண் மதிப்பினை மட்டும் குறிப்பிடக்கூடிய அளவுகள். இப்போ சில வேல்யூஸ் வந்து வேல்யூ மட்டும்தான் இருக்கும், அதோட டைரக்ஷனும் குறிப்பிடாது, அதுதான் வந்து ஸ்கேலர். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கடந்த தொலைவு, நிறை, மாஸ் வேல்யூ, அப்புறம் வந்து டெம்பரேச்சர், வெப்பநிலை, வேகம், ஆற்றல், இது எல்லாத்துக்குமே அதோட வேல்யூ மட்டும்தான் இருக்கும், எண் மதிப்பு மட்டும்தான் இருக்கும். ஸோ அது வந்து ஸ்கேலார் அளவுகள் அப்படின்னு அழைக்கப்படுது. இது ரெண்டுமே இருக்கு, எண் மதிப்பும் இருக்கு, திசையும் இருக்கு அப்படின்னா அதுதான் வெக்டர் அளவுகள் அப்படின்னு சொல்றோம். ஸோ மோஸ்ட்லி வெக்டரை இப்போ ஏ அப்படிங்கிற ஒரு வேரியபிள் இருக்குன்னா இந்த ஏவோட வேல்யூ மட்டும் சொல்லுச்சுன்னா அது ஸ்கேலர் அளவு. இதே இது எந்த டைரக்ஷன்ல போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த, அதாவது ரைட் டைரக்ஷன்ல போகுது, லெஃப்ட்ல போகுது அப்படின்னு சொல்லி அது மென்ஷன் பண்ணியிருக்கு இல்லையா, அதுதான் வந்து வெக்டர் அளவுகள். ஸோ வெக்டர்ஸ் எப்பயுமே எப்படி இது குறிக்கணும்னா இந்த மாதிரி தான், மேலே ஒரு லைன் போட்டு தான் அது வெக்டர் வேல்யூ அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அப்படி பார்த்தோம்னா வெக்டர்னா விசை, திசை வேகம், இடப்பெயர்ச்சி, நிலை வெக்டர், முடுக்கம், நேர்கோட்டு உந்தம், கோண உந்தம், இது எல்லாமே வெக்டர் அளவுகள். ஸோ அப்போ நமக்கு எக்ஸாம்பிள் எப்படி கேட்பாங்கன்னா இப்போ 4-5 ஆப்ஷன் கொடுத்து இதுல எது வந்து ஸ்கேலார் அளவு கிடையாது, எது வந்து வெக்டர் அளவு கிடையாது, இல்லைன்னா இது வந்து வெக்டர் அளவு அப்படிங்கிற மாதிரி நமக்கு கொஸ்டின் கேட்பாங்க. புக் பேக்லேயும் அப்படி ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ இந்த பாடத்தோட புக் பேக்லேயும் அதை நான் பின்னாடி உங்களுக்கு சொல்றேன். அடுத்து ஒரு வெக்டரின் நீளம் அதன் எண் மதிப்பு எனப்படும். ஸோ வெக்டரோட நீளம்ங்கிறது அதோட வேல்யூ, அதோட வேல்யூ தான் வந்து வெக்டரின் நீளம். இது எப்போதும் நேர்குறி மதிப்பு பெற்று எப்பயுமே பாசிட்டிவ் வேல்யூவாக தான் இருக்கும், நெகட்டிவ் வேல்யூ வரவே வராது. ஸோ வெக்டரோட எண் மதிப்பு, வெக்டரோட நீளம் என்பது எப்பயுமே பாசிட்டிவ் வேல்யூ தான். சில நேரங்களில் வெக்டரின் எண் மதிப்பு வெக்டரின் தரம் எனவும் அழைக்கப்படும். ஸோ வெக்டரோட தரம்னா நார்ம் ஆஃப் the vector அப்படின்னு சொல்றாங்க, அதுதான் வந்து இந்த வெக்டரோட எண் மதிப்பு. ஸோ வெக்டரின் நீளம் வந்து அதோட எண் மதிப்பு, அதே எண் மதிப்பு தான் வெக்டரோட தரம் என்றும் அழைக்கப்படுகிறது.
அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டு வெக்டர்கள் ஒரே எண் மதிப்பையும் ஒரே திசையிலும் செயல்பட்டு ஒரே இயற்பியல் அளவினை குறிப்பிட்டால் அந்த வெக்டர்களுக்கு வந்து சம வெக்டர்கள் என்று பெயர். இப்போ ரெண்டு வெக்டர் இருக்கு, இந்த ரெண்டு வெக்டரும் சேம் வேல்யூ. இப்போ 5னா இதோட எண் மதிப்பு இதோட எண் மதிப்பு சேமாக இருக்கு, அண்ட் இதோட டைரக்ஷனுமே சேமாக இருக்கு, ரெண்டுமே ஒரே டைரக்ஷன்ல போகுது அப்படின்னு வச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இயற்பியல் அளவும் ஒன்றா இருக்கு அப்படின்னா இதுக்கு பேரு சம வெக்டர்கள். ஓகேவா? அடுத்து இதே இது ஒரு கோட்டின் வழியே செயல்படும், ஒரு கோட்டிலேயே ரெண்டு வெக்டர்ஸ் இருக்கும். ஓகேவா? அப்படி செயல்படக்கூடிய வெக்டர்ஸ்க்கு பேர் வந்து ஒரு கோட்டு வெக்டர்கள். இப்ப இவற்றிற்கு இடைப்பட்ட கோணம் வந்து 0 இல்லைன்னா 180. ஏன்னா இப்படி ஒரு லைனுங்கிறப்போ அதோட கோணம் வந்து ஒன்று 180 டிகிரியா இருக்கும், இல்லைன்னா ரெண்டுமே ஒரே டைரக்ஷன் அப்படிங்கிறப்போ 0 டிகிரியா இருக்கும். அப்ப ஒரு கோட்டு வெக்டர்களோட இடைப்பட்ட கோணம் வந்து 0வா இருக்கலாம், இல்லைன்னா 180 டிகிரியா இருக்கலாம். அடுத்து இணை வெக்டர்கள்னா என்னன்னா இந்த மாதிரி. ஓகேவா? ஸோ இரண்டு வெக்டர்கள் ஒரே திசையிலும் இணைக்கோடுகள் வழியாகவும், இதே ரெண்டும் ஒரே டைரக்ஷன்ல இருக்கு அண்ட் இணைக்கோடுகளாகவும் இருக்கு அப்படின்னா இதுக்கு பேரு இணை வெக்டர்கள். அப்ப இணை வெக்டர்களுக்கு இடைப்பட்ட கோணம் வந்து 0 டிகிரி தான். ஏன்னா ரெண்டுமே பேரலா போகும்போது அங்க டைரக்ஷன் என்னது இருக்காது, ஆங்கிளே இருக்காது. அப்ப வந்து 0 டிகிரி. அடுத்து எதிரிணை வெக்டர்கள்னா என்னன்னா இரண்டு வெக்டர்கள் எதிரெதிர் திசையில் ஒரே கோட்டில் அல்லது இணைக்கோடுகள் வழியாக செயல்பட்டார். இதே தான் முன்னாடி பார்த்தது, ரெண்டுமே ஒரே டைரக்ஷன் இணைக்கோடுகளா போச்சு. இங்கே இணைக்கோடுகளா இருக்கும், பட் வேற வேற டைரக்ஷன்ல இருந்துச்சு அப்படின்னா எதிரிணை வெக்டர்கள். அடுத்து ஒரு வெக்டரை அதன் எண் மதிப்பால் வகுக்க கிடைப்பது. ஒரு வெக்டரை எண் மதிப்பால் வகுத்தோம் அப்படின்னா, அதாவது ஏ வெக்டர் டிவைடட் பை எண் மதிப்புனா ஏ, இதுக்கு பேர் தான் ஓரலகு வெக்டர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு வெக்டரை அதோட எண் மதிப்பால வகுத்தோம்னா கிடைப்பது ஓரலகு வெக்டர். அப்ப இந்த இரண்டு ஓரலகு வெக்டர்களுக்கு இடைப்பட்ட கோணம் என்ன? 90 டிகிரி. இது ரொம்ப முக்கியம், கேட்கலாம். இரண்டு ஓரலகு வெக்டர்களுக்கு இடைப்பட்ட கோணம் 90 டிகிரி. சரி, தொகுபயன் வெக்டரின் எண் மதிப்பு மற்றும் திசையை வெக்டர்களின் இணைகர விதியை பயன்படுத்தி கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? ஸோ தொகுபயன் வெக்டரோட மதிப்பு திசையை கண்டுபிடிக்கிறதுக்கு எது பயன்படுதுன்னா வெக்டரின் இணைகர விதி. அடுத்து சீரான வட்ட இயக்கத்தில் மைய நோக்கு விசை. மைய நோக்கு விசைனா என்ன? அதோட விசை வந்து மையத்தை நோக்கி இருக்கும். மைய நோக்கு விசை பொருளின் இடப்பெயர்ச்சிக்கு செங்குத்தாக செயல்படுவதால் மைய நோக்கு விசையினால் பொருளின் மீது செய்யப்பட்ட வேலை என்பது சுழியாகும். ஸோ இதெல்லாம் கண்டிஷன்ஸ். இந்த அப்படியே இந்த லைனை கொடுத்து கடைசியில் அந்த டேஷ் கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஸோ அதனால் நல்லா படிங்க. சீரான வட்ட இயக்கத்தில் மைய நோக்கு விசை பொருளின் இடப்பெயர்ச்சிக்கு செங்குத்தாக செயல்படுவதால் மைய நோக்கு விசையால் பொருளின் மீது செய்யப்பட்ட வேலை என்பது சுழி, ஜீரோ சுழியாகும்.
அடுத்து வலது கை விதி, ஃபிளமிங்கோட வலது கை விதி இடது கை விதி அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அதில் வலது கை விதியின்படி வலது கையின் விரல் வளையும் திசையில் பொருளின் சுழற்சியை கருதினால், ஓகேவா, வலது கையோட விரல்கள் வந்து பொருளோட சுழற்சின்னு கருதினால் மடக்கப்பட்ட, ஏன்னா அப்படி ஒன்று நீட்டியிருப்போம், மற்ற விரல்கள் எல்லாம் மடக்கியிருப்போம் இல்லையா? ஸோ மடக்கப்பட்ட விரல்களுக்கு செங்குத்தாக உள்ள இந்த பெருவிரல் வந்து தொகுபயன் வெக்டரின் திசையை குறிக்கும். ஸோ இதே மாதிரி லைன் கொடுத்து கடைசியில டேஷ் கொடுத்துருவாங்க. அதோட பெருவிரல் வந்து தொகுபயன் வெக்டரோட திசையை குறிக்கும். எந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்திலும் துகள் ஒன்றின் நிலையினை குறிப்பாயம் அல்லது ஆயச்சு தொகுப்பினை பொறுத்து குறிப்பிடும் வெக்டர் வந்து நிலை வெக்டர். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, XYZ அப்படின்னு சொல்லி இந்த ஆயச்சு தொகுப்புக்கு பேர் தான் குறிப்பாயம். ஸோ இந்த தொகுப்பை பொறுத்து துகளோட நிலையை நம்ம குறிப்பிடக்கூடிய வெக்டர் கேட்டிருக்காங்க. வெக்டர் வந்து நிலை வெக்டர் என்று பெயர். அடுத்து கொடுக்கப்பட்ட கால இடைவெளியில் பொருள் கடந்து சென்ற பாதையின் மொத்த நீளம் வந்து தொலைவு. ஸோ இப்போ ஒரு பஸ் இருக்கு அப்படின்னா ஏலேருந்து பி வரைக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் போயிருக்கோ அதுதான் தொலைவு. ஸோ அப்போ இது ஒரு 5 மணி நேரத்தில் அந்த பஸ் ஏலேருந்து பி வரைக்கும் போகுது அப்படின்னா அதுதான் தொலைவுன்னு சொல்கிறோம், டிஸ்டன்ஸ். கொடுக்கப்பட்ட கால இடைவெளியில் பொருளின் இறுதி நிலைக்கும் அதன் ஆரம்ப நிலைக்கும் உள்ள வேறுபாடு இடப்பெயர்ச்சி. அதாவது ஏல ஸ்டார்ட் ஆகி பிக்கு போயிருக்கு. அப்போ பியிலிருந்து ஏ, இது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ், இந்த டைம் டிஃப்ரென்ஸ் தான் என்னது, இடப்பெயர்ச்சின்னு சொல்றோம். துகள் கடந்து சென்ற பாதையின் மொத்த நீளத்திற்கும் எடுத்துக்கொண்ட கால இடைவெளிக்கும் உள்ள தகவு சரியா, தகவு தான் வந்து சராசரி வேகம் எனப்படும். சராசரி speed is equal to distance divided by time தானே சொல்வோம். பாதை டிவைடட் பை அண்ட் கால இடைவெளி, அதுதான் வந்து சராசரி வேகம். அடுத்து உந்தம், நேர்கோட்டு உந்தம் அல்லது உந்தம்னா என்னன்னா, ஒரு துகள் ஒன்றோட நேர்கோட்டு உந்தம் அல்லது உந்தம் என்பது அத்துகளின் நிறைக்கும் அதன் திசை வேகத்திற்கும் உள்ள பெருக்கல் பலன். P is equal to MVன்னு சொல்லுவாங்க. நிறைக்கும் திசை வேகத்துக்கும் உள்ள பெருக்கல் பலன் தான் நேர்கோட்டு உந்தம் அல்லது உந்தம். ஸோ இது ரொம்ப முக்கியம். இது வந்து இதை வச்சு சம்மு கூட கேட்பாங்க. உந்தத்துக்கு ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க, M into V. எம்முங்கிறது நிறை, விங்கிறது அதோட திசை வேகம். இது ரெண்டையும் பெருக்கணும்னா அதோட நேர்கோட்டு உந்தம் அல்லது உந்தம் வேல்யூ கிடைச்சிரும். இந்த உந்தத்தோட அலகு யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா கிலோகிராம் மீட்டர் பர் செகண்ட். ஓகேவா, அதான் MS-1 போட்டிருக்காங்க, கிலோகிராம் மீட்டர் பர் செகண்ட். ஏன்னா மாசோட யூனிட் வந்து கிலோகிராம், திசை வேகத்துக்கு வந்து metre per second. So kilogram into metre per second. திசைவேகம் நேரத்தை பொறுத்து மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கும். ஸோ ஸ்பீடு வந்து எதை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும், டைம் சேஞ்ச் ஆக சேஞ்ச் ஆக ஸ்பீடும் மாறும். முடுக்கிவிடப்பட்ட இயக்கத்தில் ஓரலகு நேரத்தில் மாற்றமடைந்த பொருளின் திசைவேகம் சமமாக இருப்பின் அது சீராக முடுக்கிவிடப்பட்ட இயக்கத்தில் உள்ளது. ஓகேவா? ஸோ அந்த ஸ்பீடு வந்து ஈக்குவலாக இருக்குது, எல்லா டைம்லையும் ஈக்குவலாக இருக்குது அப்படின்னா அது சீராக முடுக்கி விடப்பட்ட இயக்கத்தில் இருக்குது அப்படின்னு பேர். அடுத்து முடுக்கத்தோட எஸ்ஐ அலகு ரொம்ப முக்கியம், metre per second square. Metre per second என்பது திசைவேகம், ஓகேவா? மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் என்பது முடுக்கம். இதோட பரிணாம வாய்ப்பாடு வந்து m power 0 L power 1 T power -2, ஓகேவா? ஸோ ரொம்ப முக்கியம், கேட்டிருக்காங்க. பரிணாம கிடையாது, பரிமாண வாய்ப்பாடு. பரிமாண வாய்ப்பாடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. முடுக்கத்துக்கு வந்து M0 L power 1 T power -2. அடுத்து வெற்றிடத்தில் அனைத்து பொருட்களும் ஜி என்ற சம முடுக்கத்துடன் கீழே விழும் அப்படின்னு சொல்லி யாரு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா கலீலியோ கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம். வெற்றிடத்தில் அனைத்து பொருட்களும் டேஸ் என்ற சம முடுக்கத்துடன் கீழே விழும் அப்படின்னா ஜி என்ற சம முடுக்கத்துடன் கீழே விழும். இதை சொன்னவர் வந்து கலீலியோ. தொடக்க திசை வேகம் மட்டும் கொடுக்கப்பட்ட பின்பு புவியீர்ப்பு விசையினால் மட்டும் காற்றில் இயங்கும் பொருள் எரிபொருள். அதாவது என்னன்னா நம்ம ஸ்டார்டிங்ல ஒரு கல் எடுத்திருக்கோம். கல் எடுத்து நான் அப்படி தூக்கி போடுறேன் அப்படின்னா ஸ்டார்டிங்ல மட்டும்தான் நான் அதுக்கு வந்து ஃபோர்ஸ் கொடுத்துருக்கேன், ஓகேவா? தொடக்க திசை வேகம் மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். அதாவது நான் எவ்வளோ ஸ்பீடா எரியிறேனோ அந்த ஸ்பீடு தான் தொடக்க திசை வேகம். அதுக்கப்புறம் அந்த கல் வந்து புவியீர்ப்பு விசையை பொறுத்து காத்துல போய் பறந்து ஒரு பாயிண்ட்ல விழுந்துரும், ஓகேவா? ஸோ இப்படி தூக்கி போடும்போது அந்த காற்றுல இயங்கக்கூடிய பொருளுக்கு பேர் தான் எரிபொருள், ஓகேவா? அப்ப இது மேற்கொள்ளக்கூடிய பாதை என்பது எரிப்பாதை. ஸோ எந்த டைரக்ஷன்ல அது போயிருக்குங்கிறது தான் எரிப்பாதை. எரிபொருளுக்கு எடுத்துக்காட்டு. ஸோ எரிபொருளுக்கு எடுத்துக்காட்டு நிறைய சொல்லலாம். ஓடும் ரயிலின் ஜன்னலிலிருந்து கீழே போடப்படும் பொருள், துப்பாக்கியிலிருந்து வெளியேறக்கூடிய குண்டு, அப்புறம் ஏதாவது ஒரு திசையில வீசி எறியக்கூடிய பந்து, தடகள வீரர் எறியக்கூடிய ஈட்டி இல்லைன்னா குண்டு, இதெல்லாமே வந்து எரிபொருளுக்கு எடுத்துக்காட்டு. அதே மாதிரி தண்ணீர் தொட்டியோட அடிபாகத்துல இருந்து குழாய் வழியா தண்ணி பீச்சி அடிக்கும் இல்லையா, அது கூட என்னது இந்த எரிபொருளுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எரிபொருள் தன்னுடைய பாதையை நிறைவு செய்ய எடுத்துக்கொள்ளும் நேரம் அல்லது எரிபொருள் எரியப்பட்ட கணத்திலிருந்து தரையை அடைய எடுத்துக்கொள்ளும் நேரம் தான் பறக்கும் நேரம். ஸோ நான் இந்த பாயிண்ட்ல இருந்து ஒரு கல்லை தூக்கி போறேன்னா நான் தூக்கி போட பாயிண்ட்ல இருக்க டைம்ல இருந்து இது போய் கீழே விழுகுது பாத்தீங்களா, அந்த டைம் வரைக்கும் இடைப்பட்ட டைம் தான் வந்து பறக்கும் நேரம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இது வந்து எப்பயுமே எரிபொருள் வந்து இப்ப நான் தூக்கி இப்படி மேலே போடுறேன் அப்படின்னா ஒரு பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு அங்க இருந்து என்ன ஆயிரும், அந்த ஒரு பாயிண்ட்டை டச் பண்ணோடனே கீழே விழுந்துரும், ஓகேவா? ஸோ அப்போ எவ்வளோ தூரம் அதிகபட்சமா அது போகுதோ அந்த உயரம் தான் பெரும உயரம்னு சொல்றாங்க. எரிபொருள் தன்னுடைய பயணத்தில் அடையும் அதிகபட்ச செங்குத்து உயரம் தான் பெரும உயரம். எக்ஸாம்பிள் வந்து இந்த கிட்டிப்புல் விளையாடுவாங்க. நம்ம ஒரு கட்டை இருக்கும், அதை இன்னொரு கட்டையால இப்படி தட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னா அது பறந்து போய் இன்னொரு இடத்துல விழுகும். அப்படி பறந்து போகும்போது அது என்ன பாதையில செல்லும் அப்படின்னா பரவளைய பாதை. பரவளையம்னா இந்த மாதிரி ஹாஃப் சர்க்கிள், அதை வந்து பேராபோலிக் பாத் அப்படின்னு சொல்லுவாங்க. பரவளைய பாதையில தான் விழுகும். இந்த கொஷின் வந்து கேட்டிருக்காங்க ஒரு தடவை. ஸோ இந்த கொஷினை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கிட்டியினால் புல்லை அடிக்கும் போது புல் எந்த பாதையில் செல்லும்னா பரவளைய பாதையில செல்லும், பேராபோலிக் பாத். அடுத்து வட்டவில்லின் நீளத்தை வட்டத்தின் ஆரத்தால் வகுத்து கிடைக்கும் மதிப்பே ரேடியன் ஆகும். ஓகேவா? ஸோ ரேடியனோட வேல்யூ வந்து எப்படி கிடைக்குது அப்படின்னு சொன்னாங்க. 360 டிகிரினா என்ன அர்த்தம்? 2 பை ரேடியன் அர்த்தம். 2 pi radian. அதே இது ஒரு ரேடியன் வந்து 57.27%, சாரி 27 டிகிரி. பையோட வேல்யூ பார்த்தீங்கன்னா தோராயமாக 22 / 7 இல்லைன்னா 3.15. இது வந்து எக்ஸாக்ட் வேல்யூ கிடையாது, அப்ராக்சிமேட் வேல்யூ தான். அடுத்து சுழற்சி மையத்தை பொறுத்து கொடுக்கப்பட்ட நேரத்தில் துகள் ஏற்படுத்தும் கோணம் என்பது கோண இடப்பெயர்ச்சி எனப்படும். சுழற்சி மையத்தை பொறுத்து கொடுக்கப்பட்ட நேரத்தில் துகள் ஏற்படுத்தும் கோணம் வந்து கோண இடப்பெயர்ச்சி எனப்படும். அதே இது கோண இடப்பெயர்ச்சி மாறக்கூடிய வீதம் வந்து கோண திசை வேகம். ஆனா அதே கோண திசை வேகம் மாறும் வீதம் கோண முடுக்கம். இந்த மூணும் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையதுதான். கோண இடப்பெயர்ச்சி மாறும் வீதம் கோண திசை வேகம், கோண திசை வேகம் மாறும் வீதம் கோண முடுக்கம். ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சீரான வட்ட இயக்கத்தில் மைய நோக்கு முடுக்கத்தின் எண் மதிப்பு மாறிலி ஆனால் மைய நோக்கு முடுக்கம் மாறிலி கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதோட எண் மதிப்பு மாறிலியா இருக்கலாம், ஆனா மைய நோக்கு முடுக்கம் என்பது மாறிலி கிடையாது. அதோட டைரக்ஷன் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால அது மாறிலியா இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து புவியின் பரப்பில் எந்த ஒரு பொருளும் பகலை விட இரவு நேரத்தில் சூரியனை பொறுத்து வேகமாக செல்லுமா? ஓகேவா? ஸோ நைட்ல வேகமா செல்லுமா பகல்ல வேகமா செல்லுமான்னு கேட்டா பகலை விட இரவு நேரத்துல தான் சூரியனை பொறுத்து வேகமா செல்லும். இது புவி சுழற்சியால ஏற்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு இப்படி ஏற்படுறதுக்கு காரணம் புவியோட சுழற்சி. நான் சொன்னேன் இல்லையா உந்தத்தோட ஃபார்முலா ஆக்சுவலாக இப்படி வெக்டர் போட்டிருப்பாங்க, எம் வி எல்லாத்துக்கும் வெக்டர். ஏன்னா இது ஒரு வெக்டர் அளவு, உந்தம் என்பது வெக்டர் அளவு. So M vector V vector. So நிறை மற்றும் அதோட திசை வேகத்தின் பெருக்கல் பலனுக்கு சமமாக இருக்கும். மைய நோக்கு முடுக்கம், முழுக்கம் கிடையாது. மைய நோக்கு முடுக்கம் என்பது எப்போதும் வட்ட மையத்தை நோக்கி செயல்படும். எப்பவுமே என்னது, ஒரு வட்டம் இருக்குன்னா அதோட மையத்தை நோக்கி தான் மைய நோக்கு முடுக்கம் வந்து செயல்படும். அடுத்து உந்தம். உந்தம் வந்து ஸ்கேலார் அளவில் குறிப்பிட இயலா. இதெல்லாம் வந்து புக் பேக்ல வரக்கூடியது. ஸோ கேட்டிருப்பாங்க, ஸ்கேலார் அளவில் குறிப்பிட முடியாதது உந்தம். நம்ம இப்பதான் பார்த்தோம் அது வெக்டர் அளவுன்னு, திசையை குறிக்கும்னு. அடுத்து துகள் ஒன்று எதிர்குறி திசை வேகத்தையும் எதிர்குறி முடுக்கத்தையும் பெற்றுள்ளது எனில் அத்துகளோட வேகம் வந்து அதிகரிக்குமா?
எதிர்குறி சிம்பல் திசை எதிர்குறி திசை வேகத்தையும் எதிர்குறி முடுக்கத்தையும் பெற்றுச்சுன்னா அதோட திசை வேகம் வந்து அதிகரிக்கும், வேகம் வந்து அதிகரிக்கும். துகள் ஒன்று சீரான வட்ட இயக்கத்தை மேற்கொள்கிறது எனில் துகளின் வேகம் மற்றும் முடுக்கத்தின் எண் மதிப்பு மாறிலி. ஸோ இதுவும் புக் பேக் கொஸ்டின்ல வந்ததுதான். ஓகேவா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இயக்கவியல் அப்படிங்கிற இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய எல்லா இம்பார்ட்டன்ட் கொஷினும் பார்த்தாச்சு. அண்டு இதுக்கு அடுத்து தேர்டு வீடியோ தான் பார்க்கணும். ஓகேவா? தேர்ட் லெசன் தான் பார்க்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் எவ்வளோ சிம்பிளாக அந்த லெசனை கொடுக்க முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக நான் நோட்ஸ் மட்டும் கொடுத்துருக்கேன். ஸோ நிறைய பேர் இதோட பிடிஎஃப் கேட்குறீங்க. இப்போ தான் நான் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எப்படி ஒரு கொஞ்ச நாள் ஆகும். நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன் அப்படின்னா அதுக்குரிய பிடிஎஃபோட டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா, டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த சப்ஜெக்டை வந்து எல்லா எக்ஸாமுக்கும் படிக்கலாம். TNPSC group 1, group 2, group 4, அதுக்கப்புறம் வந்து நம்மளோட TNUSRB SA exam எல்லாத்துக்குமே இந்த டாபிக் வரும். அது மட்டும் இல்லாமல் இது நியூ எடிஷன்லேருந்து நான் உங்களுக்கு இந்த நோட்ஸ் கொடுக்குறேன். ஸோ அதனால் நம்பி படிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.